ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினை தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் தமிழர் கட்சி இதுக்கப்புறம் இருக்குமா இல்லை இருக்காதா? ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு அவ்வளோ பெரிய அச்சுறுத்தல்கள்லாம் வருது. சீமானால இதுக்கப்புறம் தொடர்ந்து கட்சி நடத்த முடியுமா அப்படிங்கிற அச்சம் நம்மளுக்குள்ளே வருது. ஏன்னா இப்போ அவர் வந்து செய்யக்கூடிய வேலையெல்லாம் தேவையில்லாத வேலைகளாக இருக்கிறது. பெரியாரை வந்து தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வராரு. இந்த பார்ப்பன கடப்பாரை எடுத்து இந்த திராவிட குட்டிச்சவரை இடிச்சிருவோன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரிலாம் பேசும்போது அவருக்கு எதிர்ப்புகள் வந்து பல விதமாக வருது. அந்த எதிர்ப்பில் ஆகச்சிறந்த ஒரு எதிர்ப்பு, இவரை எதிர்த்துட்டுலாம் தமிழ்நாட்டில் யாராலையும் கட்சியே நடத்த முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பெரிய ஒரு ஆள் சீமானை மிரட்டுறாரு. அது கூட சாதாரணமாலாம் இல்லை. இது வந்து நீங்கள் இதுக்கப்புறம் எந்தெந்த தொகுதியெல்லாம் போட்டிடுறீங்களோ அந்த தொகுதியிலலாம் நாங்கள் உங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம், ஒரு ஓட்டு கூட நீங்கள் எங்களை மீறி வாங்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமாக பயமுறுத்துறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத முதல்ல பாருங்கள்.
சீமானுக்கு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்றேன். நீங்க ஒரு கோடாரி காம்பு. இந்த கோடாரி காம்பு வெட்டுபவனுடைய கையை பாதுகாக்கிறது. நீங்க பிராமண கடப்பாரை எடுத்துட்டு வாங்க, நாங்க திராவிட புல்டோசர் எடுத்துட்டு வரோம், பார்ப்போம். நான் பார்ப்போம். எங்களுக்கு மே பதினாலு இயக்கம் எங்களுக்கு ஓட்டு வாங்குறத பத்தி எல்லாம் கவலை இல்லை. எங்களுக்கு அஞ்சு ஓட்டு உழுகட்டும், ஐம்பது ஓட்டு உழுகட்டும், எங்களுக்கு அதை பத்தியான எந்த அக்கறையும் இல்லை, கவலையும் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமானவர்களை புரிஞ்சுக்கணும். நீங்க எங்கெல்லாம் போட்டி போடுறீங்களோ அத்தனை இடத்திலும் உங்களுக்கு எதிராக மே பதினாலு இயக்கம் வேலை செய்யும்.
பார்த்தீங்களா, இவர் தான், இவருக்கு இதுதான் வேலை அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியை காலி பண்ண போகிறாரு இந்த திருட்டு காந்திச்சி திருமுருகன் காந்தி. இவர் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான திராவிட பற்றாளர். பெரியாருக்கு ஒன்றுன்னா இவர் தூங்க மாட்டார் பயங்கரமாக. அதாவது வந்து என்ன சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், பெரியாரை யாராவது ஒரு இழிவுபடுத்திட்டாங்கன்னா இவர் விஷம் குடிச்சிட்டு செத்துருவார். அந்த அளவுக்கு இவர் ஒரு பெரியார் பற்றாளர். ஆரம்பத்தில் ஒரு பெரியாரை கழுவி கழுவி ஊற்றுனாரு, அதெல்லாம் வேற. ஆனால் இப்போ ஏன்னா இப்போ சோறு போடுறது வந்து திமுக, இதை எதிர்த்து பேசிட்டா ரெண்டு எலும்பு துண்டு எக்ஸ்ட்ரா விழாது. அதனால் சீமானை நாங்கள் எதிர்க்க போகிறோங்க. எங்களை மீறி சீமான் எப்படி கட்சி நடத்துகிறாருன்னு பார்ப்போம். பார்ப்பன கடப்பாறையை கொண்டு இவர் வந்து திமுகவை ஒழிக்க போகிறோம், திராவிடத்தை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் பார்ப்பன கடப்பாறையை எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் திராவிட புல்டோசரை எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறாரு. டேய், தொட நடுங்கி பசங்கள்லாம் சீமானை எதிர்த்து சவால் விடுறதே ஒரு வேலையாக போச்சு. இப்போ என்ன தெரியுங்களா, யாராவது ஒருத்தன் மிகப்பெரிய அளவில் பப்ளிசிட்டி ஆகணும், யாராவது ஒருத்தவன் அவனை வந்து மீடியாக்கள்லாம் நிறைய பேசணும் அப்படின்னா வேற ஒன்றும் பண்ண தேவையில்ல, நேரடியாக வந்து சீமானை எதிர்த்தா போதும். சீமானை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா அதை வந்து எல்லாருமே மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசுவாங்க. அதைத்தான் இந்த நாய் செஞ்சிட்ருக்கு. அதாவது எண்ணற்ற குற்றங்கள் இங்கே நடக்குதுங்க. அதாவது எண்ணிலடங்கா குற்றம் தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு.
ஒரு கல்லூரி நிர்வாகம் உள்ள பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வு செய்யுது. இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரம் எதையுமே கண்டுக்கலை. அதை கேள்வி கேட்க துப்பற்ற வக்கற்ற நாய் இது. இவர்களுக்கு வந்து தேர்தல் அரசியலை பற்றிலாம் கவலையே இல்லைன்றாங்க. ஆனால் சீமானை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. டே, உனக்கு ஏமாடா ஓட்டு போடுவான்? உன் பேச்சை கேட்டு ஒருத்தன் ஓட்டு போடுவானா? இப்போது மற்ற மற்றவங்ககிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறார். நீங்கள் எங்கெங்கெல்லாம் நிற்கிறீங்களோ அங்கங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம். இப்போது திமுக என்ன பண்ணும்? ஒரு நூற்றம்பது தொகுதியில் நிற்கும், அதிமுக ஒரு நூறு தொகுதியில் நிற்கும், பாஜக ஒரு முப்பது நாற்பது தொகுதியில் நிற்கும். இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் ஒரு பத்து தொகுதியில் நிற்கும். அதிகபட்சமாக சொல்லிட்டேன்னா ஒரு ஆறு தொகுதி, இந்த தடவை ஒரு ஏழு கொடுக்குறதே பெரிய விஷயம். சரி, பத்து கூட நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். பத்து தொகுதியில் விசிகா நிற்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லடா, அறிவு கெட்ட நாயே, அது வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிற்கும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீ அவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும்னா உங்ககிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு தொகுதிக்கு ஒரு நபராவது உங்கள் கட்சியில் இருக்கணும். அதுவே கிடையாது. நாலு பேரை கட்சியில் வச்சுக்கிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீ எங்கே போய் பிரச்சாரம் பண்ண போகிற? அதுவும் நீ பிரச்சாரம் பண்ணி நீ போயிட்டு சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்கன்னா உன் ஆதரவாளர்கள் ஃபுல்லாக ஓட்டு போடாம விட்டா நாம் தமிழர் கட்சி ஒன்றும் அப்படியே வாக்குகள்லாம் இழந்துருமா? உனக்கே ஓட்டு கிடையாது, நீயே எச்சல் எடுக்கிற நாய். திமுக எப்படா ஏதாவது கொஞ்சம் கையில் ஊற்றும் அதை நக்கிட்டு போகலான்னு நினைக்கிற. நீ போய் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நின்று பிரச்சாரம் பண்ணி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திடுவோம்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையதா? இதில் சீமானும் பாஜகவும் வேற வேற இல்லை. ஆர்எஸ்எஸோட பிள்ளைகள்லாம் கிடையாது சீமான். ஆர்எஸ்எஸ்ஸே சீமான் தான், பாஜகவே சீமான் தான், பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் ஒன்று அப்படின்னு பேசுகிறாப்புல. இப்போ திமுக ஆட்சி ஆளுது. திமுக ஆட்சி இந்த வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஆட்சி, மோடியை எதிர்க்கக்கூடிய ஆட்சி. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கடா மோடியை வர வச்சுக்கிறீங்க? எதுக்கு எடுத்தாலும் என்ன நிகழ்வு நடத்தினாலும் மோடி எதிர்க்க எதுக்கு வர வைக்கிறீங்க? நீ வந்து நல்ல தெம்புள்ள ஒரு ஆண்மகன்ல திமுகவை பார்த்து கேள்வி கேளு. நம்மளுக்கு எதிரி ஆர்எஸ்எஸ், நம்மளுக்கு எதிரி பாஜக, நாம் வந்து அதை வந்து ஏற்கவே கூடாது. எதற்காக பாஜக காரங்களை அங்கே திரும்ப திரும்ப வர வச்சுட்டு இருக்கீங்க? ஏன் நம்ம அவங்கள வர வைக்கணும்? அவங்க வர வைக்காம நம்மளால செய்ய முடியாதா அப்படின்ற கேள்வியை கேள்றா. அதெல்லாம் கேட்க மாட்டேன். இரநூறுவா கொத்தடிமைகளை விட கேவலமாக சீமானை எதிர்க்கிறோன்ற பேரில் வயிறு வளர்த்துட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவார், என்னை எதிர்த்து பேசினாதான் பல பேருக்கு வீட்டில் அடுப்பெரியும், பல பேருக்கு சாப்பாடே என்னை எதிர்த்து பேசுறதுனால தான் அப்படின்னு. அந்த சோத்துக்காக எவ்வளவு கேவலமாக இறங்கி பேசுகிறானுங்க பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அல்லோலப்பட்டுட்டு இருக்கு. தமிழ்நாடு இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டு கால ஆட்சியில் வெறும் நாலு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுருந்தாங்க எழுபது ஆண்டு கால ஆட்சியில். ஆனால் வெறும் நாலரை ஆண்டு கால ஆட்சியில் ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க இந்த அரசு, இந்த திராவிட மாடல் அரசு, ஆகச்சிறந்த அரசாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு அந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு.
இப்போ சாராய கடை மூலயமா ஒரே நாளில் எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி வந்திருக்கு. தீபாவளிக்கு மட்டும் ஒரே நாளில் எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி வருமானம் வந்திருக்கு. இந்த சாராய கடையை மூடுங்க, இதனால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இவனுக்கு வந்து முதுகெலும்புள்ள ஒரு ஆண்மகனை அதை பேசணும்ல. தமிழ்நாட்டு மக்கள் இதிலெல்லாம் தொந்தரவு அடைகிறாங்க, இதனாலலாம் மக்கள் வந்து பயங்கரமாக துன்பம் அடைகிறாங்க. நீங்கள் இலவச பஸ்ஸு கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, மாணவர்களுக்கு ஆயிரம் ஆயிரமாக கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதற்கு பதிலாக சாராய கடை ஒன்றை இழுத்து மூடினீங்கன்னா, இந்த டாஸ்மாக் கடையை ஒன்றை இழுத்து மூடினீங்கனாலே மகளிருக்கு பல ஆயிரம் மிச்சமாகும். ஒரு ஆயிரம் இல்லை, பல ஆயிரம். அவன் கணவன் சம்பாதிக்க கூட அத்தனை ஆயிரமும் மிச்சமாகும். அந்த மாணவர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்வாங்க, நல்லா படிப்பாங்க. இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சாராய கடையை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆயிரம் ஆயிரமாக கொடுத்து என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு கேட்க சொல்லு, கேட்க மாட்டாங்க. அரசு பேருந்துன்னு வருதுங்க. தமிழ்நாடு அரசுன்ற ஒரு பேருந்தை, தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தை வெறும் அரசு பேருந்துன்னு மாத்துறான். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசுன்னு வைக்கிறதுக்கு துப்பு கிடையாது. அதை கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு போராட்டம் நடத்தி அதை மீட்டெடுக்கிறதுக்கு தெம்பு இருக்கா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த போராட்டத்தை நடத்துறது நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஓட்டுறது நாம் தமிழர் கட்சி. இப்போ தமிழ்நாடுன்னு இல்லாமல் இருந்திருந்தா பரவாயில்ல, தமிழ்நாடுன்னு இருந்ததை தமிழ்நாட்டில் அதை நீக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இன்னைக்கு திராவிடர்கள் ஆட்சி ஆள்றதுனால, தெலுங்கர்கள் ஆட்சி ஆள்றதுனால தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்ற பேர் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். இதை கேட்க துப்பற்ற வக்கற்ற நாய் இது. இந்த நாய் சொல்லுது, சீமான் எங்கெல்லாம் நிற்கிறாரோ அங்கெல்லாம் நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவோம், சீமானை வந்து நாங்கள் வீழ்த்திடுவோம், சீமானோட கண்டக்கால் மயிரை கூட முடுங்க முடியாது உங்களால், ஒன்றுத்துக்கும் உங்களால் வந்து சீமான் கால் தூசுக்கு சமம், நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இதெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் பிரபாகரன் வழியில் வந்தவர்கள், நாங்கள் பிரபாகரனை பின்பற்றுபவர்கள், எங்களுக்கு தேர்தல் அரசியல்லாம் ஒன்றுமே கிடையாது, நாங்கள் நினச்சோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி. தயவு செஞ்சு அன்போட ஒரு கோரிக்கை வைக்கிறோம், தயவு செஞ்சு எங்கள் தலைவன் பேரை அவமானப்படுத்தாத. எங்கள் தலைவன் எந்த ஒரு காலத்திலும் இருபது நாடுகள் சுற்றி நின்று கொல்லுவோம் அப்படின்னு மிரட்டும் போது கூட எவனுக்கும் அடிமையாக வாழ மாட்டேன்னு சொன்னவர். நீ திமுகவில் கொத்தடிமையாக வாழ்ந்துக்கிட்டு அங்கே திமுகவில் அறிவாலயத்தில் கக்கூஸ் கழுவிக்கிட்டு கக்கூஸ் அடப்பு எடுத்துக்கிட்டு திமுகவுக்கு அடிமை வேலை செய்யக்கூடிய, கருணாநிதிக்கு சேவகம் செய்யக்கூடிய, உதயநிதி இன்பநிதிக்கு குண்டி கழுவி விடக்கூடிய நீலாம் சீமானை பற்றியோ என் தலைவன் பிரபாகரனை பற்றி பேசுவதற்கோ தகுதியற்றவன். தயவு செஞ்சு திரும்ப திரும்ப வந்து தலைவர் பேரை பயன்படுத்தாது. அவர் வந்து ஒரு இறைவனுக்கு சமமானவர். அதாவது அடிமையாக வாழக்கூடாது, ஒரு இனம் அடிமைப்படக்கூடாதுன்னு நினைச்சா ஒரு மகான். அவரோட பேரை சொல்லிக்கிட்டு திமுகவில் வாங்கி திங்கிற நாய் நீ பேசுற. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல பேருக்கு வைத்தெரிச்சல், பல பேருக்கு நமக்கு பின்னாடி கட்சி தொடங்கி நமக்கு பின்னாடி ஒரு ஒரு இயக்கத்தை கட்டி அமைச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய சக்தியாக எவ்வளோ ஒரு அவமானத்தை பார்த்தாச்சு, எவ்வளோ பேர் வந்து என்னென்னவோ வீழ்த்த சதி செயல் செஞ்சாச்சு, எல்லாத்தையும் மீறி அவங்க வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க.
ஆனால் நம்மளுக்கு எதிராக எந்த சக்தியும் இல்லை, நம்மளை யாரும் வீழ்த்தணும்னு நினைக்கல, ஆனால் நம்மளால் வளர முடியல அப்படிங்கிறதுல ஒருத்தவன் தான் இந்த திருமுருகன் காந்தி. ஆனால் திருமாவளவனாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் தமிழ் தேசியம் பேசினாங்க. பேசினவர்களை யாராலும் சாதிக்க முடியாத ஒன்றை அண்ணன் சீமான் சாதிச்சிட்டார். அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை சாதிச்சிட்டாரே, இவரை வீழ்த்தவே முடியலன்ற பொறாமையில் இன்னைக்கு அவன் அவன் கத்திட்டு இருக்கான் ஒரு பக்கத்தில். அதில் ஒன்று தான் இந்த நாய். இது திமுகவுடைய திமுகவை எதிர்ப்பாளர். இவர் திமுகவை எதிர்ப்பார். திமுக ஊழல் கட்சி, கருணாநிதி ஒரு ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி எதிர்ப்பார். ஈழத்திற்கு எதிராக நின்றவர்கள் திமுகவினர். ஆனால் எல்லாத்தையுமே மறந்துட்டு நீங்கள் சமரசம் செஞ்சு கொண்டதுனால தான் இன்னைக்கு உங்களால் வரல வளர முடியல, இன்னைக்கு நீங்கள் மீண்டு வர முடியல. இதை எதிலுமே சமரசம் செய்யாமல் சத்தியத்தின் வழியில் நாங்கள் நடக்கிறோம், எங்களுக்கு வந்து கொள்கை தான் முக்கியம், தத்துவம் தான் முக்கியன்ற நினைச்சதுனால தலைவர் பிரபாகரன் வழியில் அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய உச்சத்தை அடைகிறார், மிகப்பெரிய அளவில் வளர்றாரு. உண்மையும் நேர்மையுமாக இந்த மக்களுக்கு இருக்கார். இந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அநீதிகள்லையும், மக்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும், ஒவ்வொரு போராட்டங்களையும் போய் நிற்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்படி அவர் நிற்கிறதுனால தான் இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கார். வெறும் கட்சி ஆரம்பிச்சுட்டா வளர்ந்துட முடியாது. அது தெரியாம அவர் வளர்றாருன்ற பொறாமையில சீமானை நாங்கள் வீழ்த்திடுவோம், சீமானை நாங்கள் வீழ்த்திடுவோம். சீமானை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. சீமான் மேற்கொண்டு வளர்ந்து கொண்டே இருப்பார். திமுக கிட்ட கூலி வாங்கிட்டு நீ எவ்வளோ வேணா கத்தலாமே தவிர, திமுகவுக்கு நீ கொத்தடிமையாக இருக்கலாமே தவிர, சீமானை ஒன்றும் உங்களால் செய்ய முடியாது. அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.